ஸ்நேகமான உறவுகளே, இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு மாற்றா ரவையை வச்சு ஒரு டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க போய் செய்யலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ்ஷு ரொம்ப புதுவிதமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பவுலில் ஒரு கப் ரவை, அரை கப் தயிர் மிக்ஸ் பண்ணி டென் மினிட்ஸ் ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அதில் கட் பண்ண ஆனியன், டொமேட்டோ, பச்சை மிளகாய், இதில் நறுக்கிய கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடயே சில்லி ஃப்ளெக்ஸு, தேவைக்கு ஏற்ப சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வானலில் கடுகு எண்ணெய் சேர்த்து கடுகு, சீரகம், கருவேப்பிலை தாளித்து மாவில் கொட்டி நல்லா கிளறிக்கலாம். அடுப்பில் ஒரு பேனை வச்சு அதில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஆயில் ஊற்றி அதில் சின்ன சின்ன வட்ட வடிவ அடையாக சுட்டு நம்ம முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் திருப்பி திருப்பி போட்டு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, கருவேப்பிலை சட்னி கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன்.